ஆ ஏன்னா இந்த மாதிரி யாராவது லைஃப்பில் ஒன்று இருந்திருக்கும் தானே. ஜென்ஸுக்கு மேக்ஸிமம் கண்டிப்பாக ஒன்றுங்கிறத ரெண்டு மூணு கூட இருக்கலாம். அண்ணா வேலூர் கரெக்ட். நல்ல வேலை வேறு கேள்வி கேட்டிங்களோன்னு நினச்சிட்டேன். ஆமாம் ஆமாம் கரெக்ட். அப்போனா நூறு பாயிண்ட் வந்து வைஷு அண்ணனுக்கு தான். அவர் தான் ஃபஸ்ட்டு சொன்னார் வேலூர்னு. எஸ் பாடியிருக்கேன். அதான் அதான் அதை தான் கேட்டேன், அதை தான் கேட்டேன். ஏன்னா எல்லாருக்குமே அந்த ஒரு ஸ்டோரி இருக்கும்ல. சொல்லுங்க பார்ப்போம், அதையும் கேட்போம். என்ன எப்படி ப எப்படி பார்த்தீங்க, எப்படி பேசுனீங்க, உங்களுடைய ஃபஸ்ட் ஜேர்னி? ஏதாவது அண்ணி ஏதாவது பார்த்துட்டு இருப்பாங்களா, லைவை வாட்ச் பண்ணுவாங்களா? அப்படிலாம் வாட்ச் பண்ண மாட்டாங்களா? அப்படி பண்ண மாட்டாங்கன்னா சொல்லுங்கள், அதையும் கேட்போம். எப்படி காமெடியாக இருக்கா, ஜாலியாக இருக்கான்னு ஏதாவது ஏதாவது உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் சொல்லுங்கள். அப்புறம் எதுக்கு லைவ், சும்மா சாப்பிட்டீங்களா தூங்குனீங்களான்னு கேட்கறதுக்கா லைவ்? ஜாலியாக பேசுறதுக்கு தானே. என்ன பண்ணியிருக்கீங்க, அந்த பொண்ணுக்காக என்ன பாட்டு பாடுனீங்க? எங்கள் வீட்டுக்காரர் என்ன திரும்ப பாட்டு பாடுவார்? ம் சர்க்கரை நிலவே பெண் நிலவே காணும் போதே கரைந்தாய், நிம்மதி இல்லை ஏன் இல்லை நீ, மனம் பச்சை தண்ணிதான் பெண்ணே அதை பற்ற வைத்ததுன் கண்ணே, என் வாழ்க்கை என்னும் காட்டை எரித்து குளிர் காய்ந்தாய் கொடுமை பெண்ணே, கவிதை பாடின கண்கள் அது ஒரு அழகிய நிலா காலம். அப்படி பண்ணீங்களா? இல்ல அது ஒரு அழகிய நிலா காலம்னு மட்டும் சொல்றீங்களா டைலாக்கா, இல்ல நீங்க பாடுனீங்களா? அது ஒரு அழகிய நிலா காலம் நாங்கெல்லாம் சேர்ந்து உலா போவோம் அப்படியாண்ணா? ஐயோ தம்பி ராகவு, நீ ஏதாவது நீ ஏதாவது பாடியிருக்கியா? அக்காவுக்கு வெக்கம் வந்துருச்சு. வந்துடலடா, இதெல்லாம் ஒரு பார்த்து அப்போ பார்த்துக்கிட்டு தொலைச்சாருன்னா நான் செத்தனே நினச்சே பாடிக்கிட்டு இருக்கேன். ஐயோ ஐயோ பழச நினச்சேன் சிரிச்சேன் போச்சு, இதான் ஆச்சு. ஓ பழச நினச்சிங்க, ஞாபகப்படுத்தி விட்டேனா? கண்டினியூ சொல்லுங்க. இதெல்லாம் ஒரு ஞாபகம் தானே, ஜாலியாக இருக்கும். சொல்லுங்க சொல்லுங்க. நம்மளுக்கெல்லாம் அப்படிலாம் இல்லை, நம்ம இன்னும் கல்யாணம் பண்ணோம் அது வேற விஷயம். ஆனால் ஜென்ஸுக்கு எப்போவுமே வந்து இருக்கும். அது சின்ன வயசாக இருக்கலாம், ஸ்கூல் படிக்கிறப்போ இருக்கலாம், அப்படியே காலேஜு அப்படியே. ஆனால் அது ஒரு டீச்சராக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். அதெல்லாம் ஒரு அது ஒரு சொல்லுங்கள், ஒரு நம்ம கேட்போம், அதுவும் ஒரு ஜாலியாக போகும்ல. சும்மா வாங்க சாப்பிடுங்கன்னு சொல்கிறதுக்கு. மாம்பழத்துக்கு பேர் வாங்கிய ஊர் எது? இது சேலம். கரெக்டா? சேலம். சேலத்துக்கு மாம்பழம். அதான். வாய்ப்பில்லை அக்கா எனக்கு. ஏன்டா தம்பி அக்காவுக்கு தம்பியாக இருந்துக்கிட்டு வாய்ப்பில்லைன்னு சொல்லிட்டேன்? அட பாவி. சரிடா இருடா, நம்ம லைவ்ல ஏதாவது பாப்பா வருதுன்னு பார்ப்போம், சும்மா கடலை போட்டு பார்ப்போம். என்ன தம்பி, அக்கா உனக்கு பொண்ணு பார்க்குறேன், நல்ல பிள்ளை ராகவ். நான் ராகவுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். டிபி வைடா தம்பி, நான் உன்னை பார்க்குறேன். இல்லைன்னா அக்காவுக்கு கமெண்ட் பண்ணு, நான் போய் உன் டிபி ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். அது சின்ன குழந்தை கூட சொல்லும். அது சின்ன குழந்தை கூட சொல்லுமா? என்னத்தை என்னத்தை சின்ன குழந்தை கூட சொல்லும்?
கெட்டி மேளம் கொட்டிட மணப்பெண்ணை தொட்டு தாலி கட்டினான் மாப்பிள்ளை, இந்த ஏழை நெஞ்சம் நீ வாழ என்று பூக்கள் தூவும் நீ வாழ்க நலமாக. அப்படி பாடுனீங்களா வைஷு அண்ணா? நான் சொல்லிட்டேன் சேலம், நான் தான் நூறு மார்க்கு. இப்பதான் சொன்னீங்க, நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன் சேலம். ஏன் வைஷு அண்ணா அப்படிதானே பண்ணீங்க? நீ வாழ்க இல்லை எங்க இருந்தாலும் போ, என்னது உன் கனவில் வந்து பவர் ஸ்டாரு தொல்லை பண்ண ப்ரே பண்ணுவேன், எங்கே போனாலும் நான் ப்ரே பண்ணுவேன்னு பாடினீங்களா? ம் நான் நல்லா சம்பாதிக்கணும் அக்கா. பரவாயில்ல, லைஃப்பில் செட்டில் ஆகிட்டு பண்ணணும்னு நினச்சினா எதுவுமே கிடைக்காதுடா தம்பி. பாரு, இதுவும் பாரு அதுவும் பாரு. நீங்கள் ரொம்ப சிரிக்கிறீங்க. அப்படியா? நான் சிரிக்க வேண்டாமாண்ணா? சரி, நான் சிரிக்கலண்ணா. I am a big fan of R Rahman. A R ரஹ்மானா? நான் என்ன கேட்குறேன், நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்க வைஷு அண்ணா? ஓகே அக்கா, ஷார்ட்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுறேன் அக்கா. ஓகே ஓகேடா தம்பி, பண்ண. அப்போ தான் நான் உன்னை டார்லிங் ப்ளீஸ் போடாதீங்க. நோ நோ டார்லிங், நான் I am singing, I am singing Susheela, நான் பாடுவேன். நான் வைஷு அண்ணனை கலாய்ச்சிட்டு இருக்கேன். வைஷு அண்ணா வந்து ஏற்கனவே ஏற்கனவே வந்து விரும்பியிருக்காராம். அதெல்லாம் ஒரு பழைய பழைய அழகிய நிலா காலமா. அதான் என்ன பண்ணீங்க அண்ணான்னு கேட்குறேன். என்ன கேட்டீங்க? அதை தான் கேட்குறேன் அண்ணா. நீங்கள் விரும்பினேன்னு சொன்னீங்கல்ல ஏற்கனவே ஒருத்தவங்கள, அவங்க விரும்பும் போது அவங்களுக்கு கல்யாணம் ஆகும்போது என்ன பண்ணீங்கன்னு கேட்டேன். என்ன பண்ணீங்க? உங்கள் மைண்ட் செட் எப்படி இருந்தது? ஜாலியாக வந்து சரி விட்டு கொடுத்துடலாம் அவங்க நல்லா இருக்கட்டும்னு நினச்சி பண்ணீங்களா? இல்லைன்னா விஜய் சேதுபதி எங்க